ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிள், அதே மாதிரி ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நமக்கு ஹேர் லாஸ்லாம் கம்மியாகும். அதே மாதிரி நல்லா புது முடி வளர்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட்டு நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் விதை எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கப் அளவுக்கு தண்ணி, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடுப்பில் வச்சுட்டு, அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கட்டி வந்து அந்த ஹீட் ஆகவும் கரைஞ்சிடும். ஸோ கரண்டி வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி இப்போ கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடும். அதே மாதிரி லைட்டாக அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து கீழே அடிப்பிடிக்கும். ஸோ அதனால் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு திக் க்ரீம் மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஆற விட்டுறக்கூடாது. ஆறிடுச்சுன்னா நமக்கு வந்து ஃபில்ட்ரு ஆகி வராது, கெட்டி ஆகிடும். ஸோ அதனால் சூடாக இருக்கும்போதே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் ஃபில்ட்ரு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து துணி வச்சு கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தான் வரும். ஸோ லைட்டாக அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நல்லா ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு 2 விட்டமின் இ கேப்சூல் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விளக்கெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப குளிர்ச்சி. ஸோ குளிர்ச்சி ஒத்துக்காதுங்கவங்க நம்ம தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனோம் நல்லா நமக்கு ஒரு நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அவ்வளோதான், நமக்கு ஹேர் பேக் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம ஹேர் டிப்பில் எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes ஊற வச்சுட்டு நான் நார்மல் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணும்போது நல்லா ஹேர் ஷைனிங்காகவும் அதே மாதிரி ஹேர் புது முடி வளர்றதும் நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.